அண்ணா உருட்டு உதயநிதி ஏதோ பேசணுன்றதுக்காகவே பேசுகிற. கேஸ் விலை எவ்வளோனே தெரில, 1200 ரூபா கேஸ் விலை. பாரத பிரதமர் மோடி அரசு வந்து ஏமாத்துதுன்றீங்க. ஏமாத்துறதுக்குனே பிறந்து ஏமாத்துறதுக்குனே வாழ்றது நீங்கள் தான். நீங்கள் போய் எங்களை சொல்லலாமா? தேர்தல் நாள் என்னைக்குன்னு தெரில, நீங்கள் வந்து உங்கள் வேட்பாளருக்கு பிரச்சாரத்துக்கு போகிறீங்க, எப்படி விளங்குமா அதெல்லாம்? அப்புறம் எனக்கு இன்னொரு விஷயம், இந்த திமுகவை தமிழச்சி தங்க பாண்டியன் தென் சென்னையில் பார்த்தீங்கல்ல, தொகுதிக்குள்ளேயே நுழைய விடலை. உங்கள் அப்பா வேற செஞ்ச சாதனையை சொல்லி வாக்கு கேட்பாருன்னு பார்த்தா டீ கடையாக போய் போய் உட்காந்து டீ குடிச்சு வாக்கு கேட்குறாரு. ஏதாவது செஞ்சிருந்தா தானப்பா நீங்கள் சொல்லுவீங்க. என்னத்த சொல்கிறது, உங்களையும் ஒன்றும் சொல்ல முடியாது, எங்களையும் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா எங்களோட தலை எழுத்து அந்த மாதிரி. தேர்தல் நாள் என்னைக்குன்னு தெரியாத ஒருத்தர் விளையாட்டுத்துறையில் அமைச்சராக இருக்காரு. நாளைய தமிழ்நாட்டின் எதிர்காலம்ன்றாங்க, போர்வாள்ன்றாங்க. எப்படின்னு எப்படியெல்லாம் தாமரைக்கு வாக்களிக்கணுமா திமுகவுக்கு வாக்களிக்கணுமா அப்படி பார்த்தோம்னா, தொழிலாளி முதலாளி ஆகணும்னா தாமரை, முதலாளி நாசமா போகணும்னா திமுக. அதனால எதுக்கு ஓட்டு போடணும்னு சிந்திச்சு ஓட்டு போடுங்க. கோயிலுக்குள்ள நம்ம போகும்போது இந்துன்ற உணர்வு இருந்தா பத்தாது. வாக்கு அறைக்குள்ள வாக்கு செலுத்த போறதுக்கு முன்னாடி நம்ம இந்துன்ற உணர்வோட போகணும். இந்து மதத்தை எதிர்த்தவங்களுக்கு, இந்து கடவுளை எதிர்த்தவங்களுக்கு, இந்து கோயிலை இடித்தவர்களுக்கு நம்ம ஓட்டு போடலாமா? வாக்கறை வந்து ஒரு கோயில், அதுல வந்து வாக்கு பெட்டி தான் காவல் தெய்வம் நமக்கு இப்போதைக்கு. ஏன்னா அந்த பெட்டியில போய் நம்ம அழுத்துற வாக்கு தான் நம்மளை யார் ஆளணுன்றதை தீர்மானிக்குது. அப்போ அந்த வாக்கு பெட்டி நமக்கு தெய்வம் மாதிரி தான். அதனால நம்ம பழனிக்கு காவடி எடுக்கிறோம், செவ்வாய்க்கிழமான முருகன் கோயிலுக்கு போயிடுறோம், வெள்ளிக்கிழமான கோயிலுக்கு போயிடுறோம். அது மட்டும் நமக்கு உணர்வு கிடையாது. நம்மளோட மதங்களை எதிர்த்தவங்களுக்கு நீலகிரியில ஆ ராசா, ஆண்டிமுத்து ராசா, அவர் முகத்துல எல்லாம் கறி அள்ளி பூசுங்க. எப்படி ஒரு கொச்சையா பேசினவர் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில வந்துட்டு 1000 வருடம் பழமையான கோயில் எடுத்தேன்னு சொன்ன TR Balu அவர்கள், அந்த பக்கம் தென் சென்னை, இப்படி லைனா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த பக்கம் வந்து பாரதி கண்ட புதுமை பெண்ணாக எங்களோட தொல் திருமாவளவன் அவர்களை எதிர்த்து எங்களோட பெண் வேட்பாளர், பாஜக பெண் வேட்பாளர் கார்த்தியாயினி அக்கா இறங்கியிருக்காங்க, களம் காண்றாங்க. இது எல்லாமே மக்களுக்கான வெற்றி, பாஜக நிர்வாகிக்கான வெற்றி நம்ம நினைக்கக்கூடாது. உங்களுக்கான வெற்றி. உங்களில் ஒருத்தராக இருந்துதான் இன்னைக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு எங்கள் வேட்பாளராக கொண்டு வந்திருக்காங்க. அப்படிதான் நீங்கள் பார்க்கணும். பரம்பரையாக யாருமே நாங்கள் அங்கே வேட்பாளராக வரல. உங்க கூட பயணம் பண்ண ஒருத்தர் இன்னைக்கு உங்களுக்கான ஒரு வேட்பாளராக வந்திருக்காங்க. இதை நீங்க சிந்திச்சு வாக்களிக்கணும். இந்த வாக்குன்றது மிக மிக அடுத்த 5 வருஷத்தை நம்மளை தீர்மானிக்க போறது. நம்ம ஒரு அம்மா அப்பாவா நல்ல பசங்களை படிக்க வைக்கணும், நல்ல கல்யாணம் பண்ணி கொடுக்கறது மட்டும் நம்மளோட கடமை கிடையாது. நம்ம பசங்க வாழ்ற இந்த உலகம் நல்லவர்கள் கையில இருக்கணும். இலவசமா எல்லாருக்கும் வீடு வேணும்னா பிரதமர் மோடி அவர்கள் வேணும். எல்லா பெண்களும் பாதுகாப்பா இருக்கணுமா பாரத பிரதமர் மோடி அவர்கள் வேணும்.
நாட்டில் சட்டம் ஒழுங்கு அமைதியாக இருக்கணுமா? பாரத பிரதமர் மோடி அவர்கள் வேணும். உங்களோட வாக்குன்றது உங்கள் தலையெழுத்தை திரும்ப நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றாதான் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு சூழ்நிலை. அதனால சிந்திச்சு சிதறாம உங்களோட வாக்கை தாமரைக்கு செலுத்துங்க. மித்த எந்த சின்னத்துக்கு நீங்கள் வாக்குகள் செலுத்தினாலும் அந்த வாக்கு உங்களோட வாக்கு வீணடிக்கப்படுகிறது. அதை மனசுல வச்சுட்டு வாக்கு செலுத்துங்க. தாமரைக்கு வாக்களித்து தமிழகத்தை தலை நிமிரச் செய்வோம்.